கரும்பு விவசாயிகள் பொதுவாகவே வந்து கரும்பு விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வந்து இயற்கை உரத்து மேலே ஒரு பயம், ஒரு அச்சம் எல்லாம் ஏற்படுகிறது. எதனால் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கெமிக்கல் உரத்தை பயன்படுத்தி வந்துட்டு நீங்கள் அதாவது என்ன லாபம் எடுத்துக்கிங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பது டன்னு தான் நீங்களாக உங்களால் முடியும் வந்து அந்த விளைச்சல் எடுத்திருக்க முடியும். ஆனால் நெட்சர்ஃப் இயற்கை உரத்தினால், பயோஃபிட்டு இயற்கை உரத்தினால் பயன்படுத்திய காடு தான் இது. கரும்போட விளைச்சல் தான் இது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போது அதோட காணொளி தான் இப்போ கா பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன மாரி விளைச்சலாக இருந்திருக்கு பாருங்கள். ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். நெட்சர்ஃபோடைய இயற்கை உரத்தினால் நாற்பத்தி ஒரு கணு வந்துட்டு விளைச்சல் வந்திருக்கு. இது வந்து மண்ணோட வளத்தையும் ப்ளஸ் வந்து மண்ணோட வளர்ச்சியை வந்து ஊக்கப்படுத்தி தான் இந்த வளர்ச்சியை கொண்டு வருது. அதனால் பயப்படாமல் நீங்கள் இயற்கை முறையில் நெட்சர்ஃப் கம்பெனி உரத்தை பயன்படுத்தி அதிக லாபமான விளைச்சலை பெருகலாம். நன்றி, வணக்கம்.